Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான கிழங்கா மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப்பளவு உரித்து வச்சுருக்கேன். இப்போ அது வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு முழு பூண்டு வந்து உரித்து சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேங்க. மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். வதக்கிட்டு இப்போ இதை வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து குழம்பு தாளிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நான் வந்து சட்டியில் செய்ய போகிறோம். அதனால் சட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஆஃப் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் பூண்டு தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதை வந்து நம்ம வதக்கிக்கலாங்க. இதை வதக்கிட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறது இருந்தால் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய கொய்யாக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா குழம்பெல்லாம் கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன மீன் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் தாங்க எடுத்திருக்கேன். இப்போது அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாம்.
மீனை வந்து சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் போதும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா மீன் வந்து குழஞ்சி போயிடுங்க. ஷார்ப்பாக நாலு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த குழம்போட சூட்டுலேயே மீனெல்லாம் இன்னும் நல்லா வெந்து நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம பா சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு ஸ்டவ்வை வந்து நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். சட்டியோட சூட்லேயே குழம்பு வந்து கொதிக்குது பாருங்கள். ரொம்பவே சூப்பரான நம்மளோட கிழங்கா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். பாருங்கள், மீனெல்லாம் எந்த அளவுக்கு வெந்து குழையாமல் வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி மீனெல்லாம் குழையாமல் சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.